இந்த தொண்டு நிறுவனமானது உண்மையில் மன்னார், யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, கிளிநொச்சி என்று பல்வேறு இடங்களுக்கும் இந்த பிள்ளைகளுக்கான உதவிகளை வழங்குகிறது. அதாவது தாய் தந்தையர் இழந்த பிள்ளைகள், அங்கவீனமான பிள்ளைகள், போரால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் என்று அந்த பிள்ளைகளுக்கான கல்வி வசதியையும் உணவு வசதியையும் வழங்குகிறது இந்த நிறுவனம். உண்மையில் அந்த அதை பற்றிய விவரத்தை நான் முகப்புத்தகத்தில் உங்களுக்கு தெரிவிச்சேன்னா நீங்கள் எங்களோட வெப்சைட் இருக்குது, தமிழ் கத்தோலிக் அசோசியேஷன் யூகே என்ற வெப்சைட்டிலும் முகப்புத்தகத்திலும் தொடர்பு கொண்டு விருப்பமான ஆட்கள் சிறு உதவிகளை நீங்கள் வழங்கலாம். சிறு உதவிகள் அவைகளுக்கு வாழ்விக்கும். ஆனால் அங்கே உள்ள ஆட்கள் ஒரு நேர்மையாக இந்த க பணத்தை அவர்களை அவர்களை பார்க்கிறார்கள். நாங்களும் ஒவ்வொருவரும் இந்த இதுக்கு உழைக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறுகின்றோம். நாங்கள் உண்மையில இங்கே எவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் அந்த பிள்ளைகளுக்காக இத்தனை ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்த பணியை அந்த காசுகளை தந்து நானும் அதில் ஒரு சேர்மனாக இருக்கிறேன். உண்மையில எனக்கு சந்தோஷம். அதுகளை செய்யுங்கோ, அந்த பிள்ளைகளுக்காக அவைகளோட வாழ்வையும் கல்வி செல்வத்தையும் வழங்குறது. இதில் பணியாற்றிய இதுவரை சேர்மனாயும் செக்ரட்டரியாயும் உறுப்பினர்களாயும் பணி செய்த அனைவருக்கும், இப்போது பணி செய்யும் அனைவருக்கும் மிக்க நன்றியும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். உங்களை கடவுளை ஆசீர்வதிப்பராக என்னை உட்பட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். க கடவுள் அதை இயேசு இதைத்தான் செய்தார், சென்ற இடம் எல்லாம் நன்மை செய்து வந்தார். அதே பணியை நாங்களும் செய்கிறோம். எல்லாருக்கும் மிக்க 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 நன்றியும் வாழ்த்தும் பாராட்டும். உங்கள் குடும்பங்களை இறைவன் ஆசீர்வதிக்கட்டும். நன்றி.